ஆரம்பிக்கலாமான்னு சொல்லி ட்ரெயின் போய் பார்த்தீங்கன்னா சொன்னதான் பார்த்து போன ரூட்டில். அண்ட் எப்படியும் ஸ்டேஷனுக்கு வந்தாச்சு. அண்ட் ட்ரெயினுக்கெல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க போகிறாங்க பாருங்களேன். இங்கேருந்து நம்ம சென்ட்ரலுக்கு போயிட்டு அங்கேருந்து தெரியாது, காலை டைம்னால ட்ரெயின் வந்து ஓரளவுக்கு தான் வரும். ஏன்னா வேலைக்கு போவாங்க காலைல சீக்கிரமாக. ஸோ நானாச்சும் எப்பயாச்சும் தான் போகிறேன். ஆனால் சில பேர்லாம் தினைக்கும் இந்த ரூட்டில் தான் போயிட்டு வருவாங்க. அதுவும் இந்த மாதிரி காலை டைமில் போகிறது ரொம்ப கஷ்டம். ஆனால் பட் then வந்து நிற்க முடியாது பல பேரால். அதனால அந்த மாதிரி உட்காந்துட்டு போவாங்க. அண்ட் இன்னமும் ரஷ் ஆகும் போக போக. வந்து நம்ம டேரெக்டாக நம்ம டிக்கெட் இருக்கிறதுனால இங்கே எதுவும் எடுக்க தேவையில்ல. நம்ம டேரெக்டாக போயிட்டு பார்க்கில் போயிட்டு நம்ம அங்கேருந்து அந்த பார்க் ஸ்டேஷனுக்கு அந்த லெஃப்ட் எடுத்து போகணுன்னு போட்டிருக்கு. ஸோ ஒரு பக்கம் வேறு நம்ம ஃபோனை பார்த்து பிடிக்க வேண்டியதாக இருக்குது. புக் பண்ணிட்டேன், இன்னும் ஒரு 2 நிமிஷத்தில் வந்துடும் போட்டிருக்கு. சொன்னல அங்கே பாருங்க Sutherland வருது. ஏன்னா இது வந்து ட்ரெயினில் போகும்போது பார்த்துருக்கு. அதை மீட் பண்ணிட்டு சைன் போட்டு திரும்பி ஒரு ஐடி கார்டு மாதிரி கொடுப்பாங்க. இது வந்து ஒரு வெயிட் பண்ணதுக்கு அப்புறமா என்னோட ரெசியூம்லாம் சப்மிட் பண்ண சொன்னாங்க. போயிட்டு அப்புறம் ரெஸ்ட் ரூம் பார்த்தா 6th floor cafeteria இருக்குது. ஆனால் நான் வந்து போயிட்டேன். போய் இந்த பில்டிங் இது மலை அங்கே அப்புறமா வெயிட் பண்ண கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணதுக்கு அப்புறமா சொல்கிறாங்க your questions எல்லாமே நல்லபடியாக மேனேஜ் பண்ணியாச்சு. But then hey daring guys, first of all ரொம்ப ரொம்ப thanks எல்லாருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா VIP சீரிஸோட எபிசோட் 1ஓட வரவேற்பு சூப்பராக இருந்துச்சு. நிறைய பேர் நல்லா இருக்குன்னு சொன்னீங்க. ஸோ அதே மாதிரி இப்போ அதை தொடர்ந்து VIP சீரிஸோட எபிசோட் 2 இந்த வீடியோவில் இருக்க போது. அண்ட் இந்த வீடியோ நம்ம போக போகிற கம்பெனி பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபேமஸான கம்பெனி இந்தியாவிலே. அண்ட் இது பார்த்தீங்கன்னா எங்கள் பிளேஸ்மெண்ட்லேயும் வந்துருந்துச்சு. And I got selected to placement. And அவங்க வந்து ஒரு லெட்டர் ஆஃப் இன்டென்ட் சொல்லிட்டு ஒன்று கொடுத்தாங்க. ஸோ அந்த லெட்டர் வச்சு நம்ம ஃபர்தராக என்ன பண்ண முடியும், இல்லை லெட்டர் இல்லாமல் நார்மலாக எத்தனை ரவுண்ட்ஸ் இருக்க போது சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் அந்த இன்டர்வியூ ரவுண்ட் எங்கே நடக்க போகுதுன்னா வந்து அவனோட லொக்கேஷனில் பெருங்குளத்தூர் நடக்க போகுது. ஸோ நம்ம ஆவடியிலேருந்து பெருங்குளத்தூர் வந்து மேபி அந்த ட்ரெயினில் தான் போய் ஆகணும். எப்படி இருந்தாலும் அப்போ தான் கொஞ்சம் சீக்கிரமாக போக முடியும். 2 hours travel அந்த மாதிரி இருக்கும். ஸோ ட்ரெயினில் போயிட்டு நம்ம அப்படியே அங்கேருந்து vlog continue பண்ணுற மாதிரி பார்க்கலாம். அண்ட் இது என்ன ஒன்று சொல்லணும்னா, நம்ம இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவில் வந்து நான் என்னோடய பெஸ்ட்டை கொடுத்து நான் கவர் பண்ணிட்டேன். அண்ட் அதே மாதிரி இந்த வீடியோவில் வந்து நான் அதே மாதிரி என்னோடய பெஸ்ட்டை கொடுத்து கவர் பண்ணுறேன். அண்ட் எனக்கு என்ன போட்டிருக்கோம் பார்த்தீங்கன்னா ரோஸ் ஷர்ட் அண்ட் அதுக்கப்புறமா வந்து black pant. Let's get started. நான் வீட்டிலேருந்து ஆவடி வரைக்கும் பஸ்ஸில் வந்துட்டேன். இப்போ ஆவடி ரயில்வே ஸ்டேஷன் நம்ம டிக்கெட் வாங்க போகிறோம். டிக்கெட் பெருங்குளத்தூர் ரிட்டன் வாங்கிட்டு நம்ம அங்கேருந்து அப்படியே போக வேண்டியது ஸ்டேஷன் ஏறி. பெருங்குளத்தூர் ரிட்டன், ஏக் ரிட்டன் ஆரம்பிக்கலாமான்னு சொல்லிட்டு நம்ம டிக்கெட் வாங்கிட்டு நம்ம கிளம்பிட்டு இருக்கோம். அந்த ட்ரெயின் வரப்போது அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ அந்த பக்கத்து பிளாட்ஃபார்ம் தான் நம்ம இப்போ போனோம். பார்த்து போனோம். ட்ரெயின் அனௌன்ஸ் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. ஸோ இந்த ரூட்டையும் பார்த்து போனோம், லெஃப்ட் ரைட்டு. ஸோ பார்த்துட்டு நம்ம அங்கே பார்த்தா ட்ரெயின் போது பார்த்தீங்கன்னா சொன்னதான் பார்த்து போனோம் ரூட்டில். அண்ட் எப்படியும் ஸ்டேஷனுக்கு வந்தாச்சு. அண்ட் ட்ரெயினுக்கெல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க போகிறாங்க பாருங்களேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு வழியாக வந்து ஆவடி ரயில்வே ஸ்டேஷன் வந்தாச்சு. ஸோ அதுக்கப்புறமா இங்கேருந்து நம்ம சென்ட்ரலுக்கு போயிட்டு அங்கேருந்து பார்க்லேருந்து நம்ம பெருங்குளத்தூர் ட்ரெயின்லேயே போயிடலாம். ஸோ நான் அப்படியே கவர் பண்ணுறேன்.
பஸ்லேயும் போகலாம். பட் அந்த பஸ்ஸில் கொஞ்சம் லேட் ஆகும்னு சொல்லிட்டு நம்ம வந்து ட்ரெயின் வந்து சூஸ் பண்ணியிருக்கோம். அண்ட் ட்ரெயினில் இங்கேருந்து சென்ட்ரல் போகிறதுக்கு ஒரு 3/4 மணி நேரம் ஆகும். ஸோ அங்கேருந்து அப்படியே அந்த பார்க்லேருந்து பெருங்குளத்தூர் போகிறதுக்கு வந்து ஒரு அரை மணி நேரம் அந்த மாதிரி ஆகும். ஸோ இப்போ நம்ம அந்த பக்கம் போனால் தான் அந்த சென்ட்ரல் ட்ரெயின் ஏற முடியும். ஸோ இப்போ அந்த பக்கம் வந்தாச்சு. இது ஒரே பிளாட்ஃபார்ம் தான், நடுவில் கொஞ்சம் டிவைட் பண்ணியிருக்காங்க, ஏதோ கன்ஸ்ட்ரக்ஷன் போயிட்டுருக்கனால. ஒரு பக்கம் சரியான வெயில் வேறு, ட்ரெயின் அனௌன்ஸ் பண்ணி இன்னும் ட்ரெயின் வரவே இல்லை. இவ்வளோ பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் ட்ரெயினுக்கு. அண்ட் எப்படியோ ஒரு வழியாக வந்துட்டு இருக்கு போலாங்க, பாருங்க தெரியுதா? எப்படியோ ஒரு அவங்க அனௌன்ஸ் பண்ணி ஒரு 2 நிமிஷம் ஆச்சுன்னு நினைக்கிறேன். அப்போ தான் ட்ரெயின் பொறுமையாக வந்துட்டுருக்கு. நான் ட்ரெயின் கூட்டமாக இருந்தால் எப்படின்னு தெரியல. அது காலை டைம்னால ட்ரெயின் வந்து ஓரளவுக்கு தான் வரும். ஏன்னா வேலைக்கு போவாங்க காலைல சீக்கிரமாக. ஸோ அதனால் குடுகுடுன்னு ஓடி இடத்த பிடிக்கணும், இல்லைன்னா நின்றுட்டு தான் போகணும். பார்க்குறேன். நானாச்சும் எப்பயாச்சும் தான் போகிறேன். ஆனால் சில பேர்லாம் தினைக்கும் இந்த ரூட்டில் தான் போயிட்டு வருவாங்க. அதுவும் இந்த மாதிரி காலை டைமில் போகிறது ரொம்ப கஷ்டம். ஆனால் பாருங்கள் எப்படி இருக்கும் பாருங்கள், உள்ள நிறைய பேர் போயிருப்பீங்க. பட் இந்த காலை டைமில் போகும்போது இன்னும் ரொம்ப கடுப்பாக இருக்கும். ஆனால் எவ்வளோ ரஷ்ஷாக இருக்கும்னா சீட்டில் இடம் இல்லாமல் இந்த மாதிரி கீழே உட்காந்துட்டு இருப்பாங்க, அவ்வளோ இதாக இருக்கும். பட் then வந்து நிற்க முடியாது பல பேரால், அதனால இந்த மாதிரி உட்காந்துட்டு போவாங்க. அண்ட் இன்னமும் ரஷ் ஆகும் போக போக, ஸ்டேஷன் ஆக ஆக ரஷ் ஆகிட்டே போவேன். அந்த பெரம்பூர் அந்த மாதிரி ஸ்டேஷன்லேருந்துலாம் இன்னும் நிறைய பேர் ஏறுவாங்க. சென்ட்ரல் இந்த பேஷன் பீச் அந்த இடத்துல மட்டும் தான் கொஞ்சம் கூட்டம் கம்மியாகும். ட்ரெயின் இப்போ கரெக்டாக அம்பத்தூர் ஸ்டேஷன் தாண்டி தான் நினைக்கிறேன். பொறுமையாக எடுக்கிறாங்க பிளாட்ஃபார்மில் ட்ரெயின். எப்படியும் வந்து போகிறதுக்கு இன்னும் வந்து ஒரு அரை மணி நேரம் மேலே ஆகும். ஏன்னா ஆவடி டு சென்ட்ரலே 3/4 மணி நேரம் இல்லை. ஸோ இப்போ அம்பத்தூரில் எப்படி இருந்தால் 40 நிமிஷம் இல்லை வந்து ஒரு 35 அந்த மாதிரி ஆகும் எப்படி இருந்தாலும். ஸோ நம்ம அங்கேருந்து வேறு பிடிக்கணும்ல, கொஞ்சம் சீக்கிரமாக தான் போய் ஆகணும். ஸோ இப்போ நம்ம ஒரு வழியாக சென்ட்ரலுக்கு வந்தாச்சு. இப்போ சென்ட்ரல்லேருந்து இறங்கி பாருங்கள் எவ்வளோ பேர் போயிட்டுருக்காங்க பார்த்தியா? எல்லாம் வந்து இந்த ட்ரெயின்லேருந்து இறங்கணும் தான், அவ்வளோ பேர் போகிறாங்க. இப்போ நம்ம சென்ட்ரலில் போயிட்டுருக்கோம். அண்ட் இங்கேருந்து நம்ம வந்து நம்ம டேரெக்டாக நம்ம டிக்கெட் இருக்கிறதுனால இங்கே எதுவும் எடுக்க தேவையில்ல. நம்ம டேரெக்டாக போயிட்டு பார்க்கில் போயிட்டு நம்ம அங்கேருந்து அந்த ட்ரெயினில் போயிட வேண்டியதுதான். பார்க் ஸ்டேஷனுக்கு அந்த லெஃப்ட் எடுத்து போகணுன்னு போட்டிருக்கு. ஸோ ஒரு பக்கம் வேறு நம்ம ஃபோனை பார்த்து பிடிக்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா வந்து எல்லாம் அவசரத்தில் ஓடிட்டு இருக்கறனால நம்மளால் வந்து பிடிச்சி வேறு பேசிகிட்டு இருக்கோம். ஸோ தட்டி விட்டாங்கன்னா அவ்வளோதான், ஃபோன் டமார். அதனால பார்த்து பிடிச்சி போனேன். இப்போ நான் கரெக்டாக பார்க்குக்கு போயிட்டுருக்கேன். அந்த பார்க் அந்த அர்பன் கரெக்டாக அந்த சென்ட்ரல் ஸ்கொயரை தாண்டி போயிட்டுருக்கேன். அண்ட் தான் வந்து மெயின் ரோடு, சென்ட்ரோட மெயின் ரோடு. இப்போ நம்ம இந்த சைடு போயிட்டு எக்ஸலேட்டரில் போகலாம், இல்லைனா ஸ்டெப்ஸில் போகலாம். நம்ம காலைல போகிறதுனால கொஞ்சம் எனர்ஜெட்டிக்காக இருக்கும்னு சொல்லிட்டு ஸ்டெப்ஸில் போயிட்டு கிட்டத்தட்ட போக வேண்டியது தான். எல்லாம் அந்த பக்கம் போகிறதுக்கு தான் எல்லாம் போயிட்டுருக்காங்க பார்த்தீங்களா? எல்லாம் அந்த பக்கம் தான். வெயில் வேறு சரியாக தாங்கலையா, எல்லாம் வந்து செம கச கசன்னு இருக்குது. நான் கூட பாருங்க கடகடன்னு ஓடிட்டுருக்கேன். ஏன்னா ட்ரெயின் அங்கே அனௌன்ஸ் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ கரெக்டாக ட்ரெயின் வர டைம் தான். ஸோ அதனால் வந்து சீக்கிரமாக போனால் அந்த ட்ரெயினை பிடிச்சி ஓடிடலாம். அப்படி இல்லைன்னா கொஞ்சம் லேட்டாகி உட்காரணும். ஏன்னா அது பீச்லேருந்து கரெக்டாக வரும். அது 2 ட்ரெயின் இருக்குது, தாம்பரம் அப்புறம் செங்கல்பட்டு. நம்மளுக்கு எது வருதோ ஃபஸ்ட் ஏறிடணும், அதுக்கப்புறமா மாறிக்க வேண்டியதான். ஏன்னா இங்கேருந்து வரது கொஞ்சம் லேட்டாகும், அதனால தான்.
எக்ஸிலேட்டரில் மேலே வந்துட்டு அப்படியே வந்து இப்போ நான் பார்க்குக்கு வந்துட்டேன். அண்ட் பார்க்கு ரயில்வே ஸ்டேஷன் வந்து இந்த பிளாட்ஃபார்ம் இருக்கும் பார்த்தீங்கன்னா, இந்த முன்னாடி இல்லாமல் அந்த பக்கத்து பிளாட்ஃபார்ம் போகணும். இப்போ அதை பொறுத்து நம்ம மேலே ஏறியும் போகலாம். ஆனால் நடுவில் இந்த மாதிரி ட்ரெயின் வரும்போது அந்த ட்ரெயினுக்குள்ளே பூந்து ஏறி அப்படி கூட கிராஸ் பண்ணி ஈஸியாக போயிடலாம். ஸோ அதனால இப்போ அந்த ட்ரெயின் நிற்கிறதுக்கு வெயிட் பண்ணுறேன். ட்ரெயின் ஒன்ஸ் நின்னோடனே அதை உள்ளே ஏறி பக்கத்து பிளாட்ஃபார்ம் ஏறி குதிச்சிருவேன். அதுக்கப்புறமா நம்ம அந்த பக்கம் ட்ரெயின் வர ஏஞ்சி ஓட வேண்டியதான். இதில் ஏறி போகிறதுக்கு நம்ம மேலே ஏறியே போயிடலாம் போல. ஏன்னா இதுலேருந்து அவ்வளோ பேர் வந்துட்டு இருக்காங்க வெளியே, உள்ளே ஏறத்துக்கு இடமே விடலை. எப்படியோ ஒரு வழியாக வந்து எல்லாம் இறங்கிட்டாங்க. அந்த மொட்டை பையன் பின்னாடி நான் போயிட்டுருக்கிறேன். எப்படியோ அடிச்சு பிடிச்சி அந்த ட்ரெயினை ஏறிட்டேன். இப்போ இங்கேருந்து நம்ம என்ன பண்ணோம்னா பக்கத்தில் கிராஸ் பண்ணி அந்த பிளாட்ஃபார்முக்கு எகிரி குதிச்சிட்டோம்னா அதை பற்றின ட்ரெயின் இதான் அந்த பிளாட்ஃபார்மு. ஏதோ கன்ஸ்ட்ரக்ஷன் போயிட்டுருக்கு போல, எல்லாம் டேமேஜ் பண்ணிட்டாங்க, அடித்து உடச்சி எல்லா பிளாட்ஃபார்ம் வச்சுக்கிறாங்க. இப்போ இந்த பக்கம் அந்த லெஃப்ட் சைட்லேருந்து நம்மளுக்கு வந்து ட்ரெயின் வரும், தாம்பரம் ட்ரெயின் வந்துட்டுருக்கு நினைக்கிறேன். கிட்ட வந்துருச்சா. இதில் நம்ம இப்போ ஏறி போயிட்டு தாம்பரத்தில் இறங்க போகிறோம். ஆனால் இந்த ட்ரெயின் என்ன ட்விஸ்ட், நான் அந்த மாதிரி ட்ரெயின் பஸ்ஸை நின்று போகாமல் ஒரு சீட்டை உட்காரத்துக்கு பிடிச்சிட்டேன். இப்போ உட்காந்துன்னு பக்கத்தில் ஓடுறது எல்லாமே பார்த்துட்டு போக போகிறோம். நம்ம என்ன தான் பெருங்குளத்தூர் போனாலும் இந்த ட்ரெயின் தாம்பரம் தான் போவோம். அதனால தாம்பரத்தில் இறங்கிட்டு இப்போ அங்கேருந்து அந்த ட்ரெயின் வரதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும் செங்கல்பட்டு. ஸோ அதனால நான் என்ன பண்ணிட்டேன், இங்கே இறங்கிட்டு ரேப்பிடோக்கு வெயிட் பண்ணுறேன்.
நான் பார்த்தீங்கன்னா இப்போ தாம்பரத்துலேருந்து இறங்கி இந்த மெயின் ரோடுக்கு வந்துட்டேன். ஸோ இங்கேருந்து நான் என்ன பண்ண போறேன்னா, ரேப்பிடோலேருந்து பெருங்குளத்தூர் போக போகிறேன். டைம் ஆயிடுச்சு, நம்ம 3 மணிக்குள்ளே அங்கே இருக்கணும். பட் நீங்கள் டைம் ஆனதுனால நம்ம என்ன பண்ண போறோம்னா, ரேப்பிடோ புக் பண்ணிட்டேன். இப்போ ரேப்பிடோ வந்துடும். ஸோ ரேப்பிடோ நம்ம இங்கேருந்து அங்கே போயிட்டு அட்டன் பண்ண வேண்டியதான். ரேப்பிடோ புக் பண்ணிட்டேன். இன்னும் ஒரு 2 நிமிஷத்தில் வந்துடும் போட்டிருக்கு. ஸோ அது வந்தோடனே நம்ம போக வேண்டியதான். ஏன்னா கொஞ்சம் டைம் ஆகும், பஸ்ஸு எப்போ வரும்னு தெரியல. ஸோ அதனால் ரேப்பிடோ புக் பண்ணிட்டேன். இப்போ அதுக்கு தான் வெயிட் பண்ணிருக்கேன். இப்போ வந்துடும், வந்தோடனே நம்ம அதில் ஏறி போயிடலாம். 2640. ஆ சதர்லேண்ட் இருக்குல்ல அங்கே.
எப்படியோ ரேப்பிடோவில் ஏறியாச்சு. ஏன்னா நான் பார்த்தீங்கன்னா ரோட்டில் அந்த சைடு நின்றுட்டு இருந்தேன். இவர் பார்த்தீங்கன்னா அந்த ரயில்வே ஸ்டேஷன் ஒட்டி நின்றுட்டு இருந்தார். எங்கன்னே தெரியல. அவர்கிட்ட கால் பண்ணி திரும்பி 2 மூணு வாட்டி பேசி அப்புறமா எப்படியோ அவரை பார்த்து பிடிச்சாச்சு. வண்டியில் ஏறி உட்காந்தாச்சு. இப்போ அவர் எடுத்துகிட்டு போயிட்டு சதர்லாண்டை விட்டுருவாரு. நம்ம அங்கேருந்து அப்புறம் நம்ம அங்கேருந்து போக வேண்டியதுதான். பெருங்குளத்தூர் ரீச் ஆகிட்டுன்னு நினைக்கிறேன். நான் போர்டு போட்டிருக்காங்க பார்த்தா ரயில்வே ஸ்டேஷனில். ஸோ அந்த ஸ்டேஷனில் ரீச் ஆகிட்டோம். இப்போ நம்ம அந்த பில்டிங்கும் பார்த்தாச்சு. சைடில் லெஃப்ட் சைடில் அந்த போயிட்டுருக்கோம் அந்த சைடு தான். இது வந்து சதர்லாண்டில் வேறு ஏதோ பில்டிங் போல். எனக்கு தெரிஞ்சு இதுக்கு அடுத்தது மேபி வரலாம். ஏன்னா அந்த ரூட் அந்த டெக் பார்க் மாதிரி தான் இது எல்லாமே இருக்குது.
சொன்னல அங்கே பாருங்கள் சதர்லேண்ட் வருது. ஏன்னா இது வந்து ட்ரெயினில் போகும்போது பார்த்துருக்கு, அதான் கரெக்டாக தெரியுது சதர்லேண்ட். இப்போ நம்ம இந்த பில்டிங்குள்ளே தான் நம்ம வந்து அந்த என்ட்ரன்ஸ் வழியாக உள்ளே போக போகிறோம். அண்ட்
அது எப்படி போகிறதுன்னு அந்த என்ட்ரன்ஸில் கேட்டு நம்ம போக வேண்டியதான். நான் ரெண்டு பில்டிங் என்னமோ இருக்கா நீங்கள் சதர்லேண்ட் போட்டு போட்டு உள்ளே நம்ம என்ட்ரன்ஸில் வந்தாச்சு. அந்த என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா அது கேட் பாஸ் மாதிரி வச்சுருக்காங்க போல். அதை வாங்கினா மட்டும் தான் உள்ளே விடுவாங்க போல். ஸோ இப்போ நம்ம வந்து அதை வாங்க சொல்கிறாங்க. நம்ம அந்த கேட் பாஸ் வந்து சைன் போட்டு வாங்க வேண்டியதுதான். பக்கத்தில் ஒரு லாக் புக் மாதிரி வச்சுருக்காங்க. ஸோ அதில் தான் நம்ம வந்து அந்த பேர், சிக்னேச்சர் அதெல்லாம் போட்டோன்னா அவங்க வந்து நம்மக்கிட்ட அந்த ஒரு கேட் பாஸ் மாதிரி கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறமா நம்ம அதில் வச்சு காட்டி போக வேண்டியது, உள்ளே என்ட்ரு ஆகிட வேண்டியது தான்.
கேம்பஸ் நுழைஞ்சிட்டேன். ஸோ அதுக்கப்புறம் அந்த சதர்லேண்ட் பில்டிங் உள்ளே போயிட்டு நம்ம பார்க்க போகிறோம். அண்ட் இங்கே ஒன்று இருக்குது, அந்த சைடு ஒன்று இருக்குது. ஸோ எங்கேன்னு கேட்டு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம போக வேண்டியதுதான். ஸோ இந்த பில்டிங்கில் தான் வந்து இன்டர்வியூ நடக்குதான். ஸோ நம்ம இந்த பில்டிங் கூட தான் போயிட்டுருக்கோம். அப்போ தான் நல்லா வியூ இருக்குங்க. பாருங்க, அப்படியே மரம்லாம் பின்னாடி இருக்கு அழகா.
ஸோ அந்த பில்டிங் என்ட்ரு ஆனோடனே சப்வே பார்த்தாச்சு. அந்த சப்வே பக்கத்துலேயே கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே வந்து சதர்லேண்ட் வந்து இருக்கு அந்த சைட்லேயே. ஸோ அந்த லெஃப்ட் சைட்லேயே நம்ம வந்து போயிட்டு இன்டர்வியூ எங்கேன்னு கேட்டு அட்டன் பண்ண வேண்டியது தான். ஏன்னா அங்கே தான் வந்து சதர்லேண்டோட அந்த இதே இருக்குது ஆஃபீஸ். ஸோ அங்கே போய் கேட்க வேண்டியது தான். ஸோ சதர்லேண்ட் ஆஃபீஸ் உள்ள என்ட்ரு ஆயாச்சு. அந்த ரிசப்ஷன் போயிட்டு நம்ம அந்த ப்ரூஃப்லாம் சப்மிட் பண்ணிட்டு சைன் போட்டு திரும்பி ஒரு ஐடி கார்டு மாதிரி கொடுப்பாங்க. அதை வாங்கிட்டு நம்ம உள்ளே என்ட்ரு ஆகிட வேண்டியது தான். ஒரு வழியாக உள்ளே என்ட்ரு ஆயாச்சு. அந்த ஐடி கார்டு மாதிரி இல்லை க்ரீன் கலர் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் க்ரீன் கார்டு ஒரு மாதிரி கேட் பாஸ் மாதிரி இவங்க உள்ளே இந்த கம்பெனிக்குள்ள நுழையத்துக்கு ஒரு கேட் பாஸ் மாதிரி அந்த க்ரீன் கலர் எனக்கும் ஒன்று கொடுத்தாங்க, மாட்டியாச்சு. அண்ட் இந்த ஐடியில் என்ன போட்டிருக்காங்கன்னா அந்த நம்பர் போட்டு அதில் கேட் பாஸ்ன்னு சொல்லிட்டு அவங்களோட சிம்பிள் போட்டிருக்காங்க. இது வந்து ஒரு வெரிஃபிகேஷனுக்காக தான்.
உள்ளே என்ட்ரு ஆனதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணேன். வெயிட் பண்ணதுக்கப்புறமா என்னோட ரெசியூம்லாம் சப்மிட் பண்ண சொன்னாங்க. ரெசியூம்லாம் சப்மிட் பண்ணதுக்கப்புறமா பேர் கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு அவங்க வந்து என்னோட இன்ட்ரோ அதெல்லாம் கேட்டாங்க. கேட்டதுக்கப்புறமா எஸ்ஏ மாதிரி எழுத சொன்னாங்க ஒரு பேஜ் பின்னாடி. அதுக்கப்புறமா எழுதி முடிச்சிட்டேன். எழுதி முடிச்சதுக்கப்புறமா வெயிட் பண்ணுங்கள், இன்னொரு ஃபைனல் இன்டர்வியூ இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ 4:30க்கு இன்டர்வியூ இருக்குது. ஸோ இதை முடிச்சோடனே கொஞ்சம் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கப்புறமா 4:30 ப்ராப்ளி அட்டன் our meeting. And அதுக்கப்புறமா தான் ரிசல்ட் இன்னைக்கு ஈவினிங் தெரியுமா இல்லை எப்போன்னு தெரியல. பட் then wait பண்ணணும். இப்போதைக்கு அந்த எஸ்ஏ மட்டும் எழுதி கொடுத்துட்டு வந்திருக்கிறேன். இதுக்கப்புறமா அந்த 4:30 மணிக்கு அந்த இன்டர்வியூ இருக்குன்னு சொன்னாங்க ஹெச்ஆர் கிட்ட. ஸோ அது அட்டன் பண்ணதுக்கப்புறமா தான் நம்மளுக்கு என்னன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நல்லா தெரியும்.
சரி, அதான் டைம் இருக்குது, 4:30 மணிக்கு தான் வர சொன்னாங்கன்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், மேலே கேஃப்டீரியாக்கெலாம் போயிட்டேன். கேஃப்டீரியாவுக்கு போயிட்டு அப்புறம் ரெஸ்ட் ரூம் அந்த பக்கம்லாம் அப்படியே சுற்றி பார்த்துட்டு அப்படியே சும்மா வந்தேன்.
அந்த மேலே பார்த்தா 6th floor cafeteria இருக்குது. ஆனால் நான் வந்து போயிட்டேன். போயிட்டு மேலே பார்த்தா செம்ம ரஷ்ஷாக இருந்துச்சு. சரி டைம் ஆகிடும்னு சொல்லிட்டு எதுவுமே வாங்காம அப்படியே ரெஸ்ட் ரூம் போயிட்டு அதுக்கப்புறமா அப்படியே கீழே வந்துட்டேன். இப்போ சும்மா அப்படியே சுற்றிட்டு இருக்கேன். இந்த சைடு வந்து 4:30 மணியில் உள்ளே சும்மா உட்கார முடியாது. சரி அதனால இதை சுற்றி பார்த்துட்டு இருக்கேன். பார்த்தா வேறு லெவலில் இருக்குது. சதர்லாண்ட் மட்டும் இல்லாமல் இங்கே ஏகப்பட்ட கம்பெனி இருக்குது. பாருங்க, அப்படியே காட்டுறேன் பாருங்க, வேறு லெவலில் சூப்பராக இருக்குது இந்த கேம்பஸ். ஏன்னா என்னென்னா என் வீட்டாண்டது இங்கே வரத்துக்கு செம கொஞ்சம் தூரமாக இருக்கிறதுனால அது கொஞ்சம் டிஸ்அட்வான்டேஜ் சொல்லலாம். பட் then எல்லாமே நல்லா இருக்குது. அந்த ஒர்க் ஸ்பேஸ், அந்த என்வாயர்மெண்ட் சூப்பராக இருக்குது. அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மழைலாம் இருக்கும், சூப்பராக இருக்குல்ல இந்த பில்டிங்கு, இது மலை. அங்கே உட்காந்தோன்னா நம்ம அந்த மலையை பார்த்துனாக்கலாம், நல்லா சூப்பராக இருக்கும் இதெல்லாம் பார்க்க. அந்த சைட்லாம் பாருங்கள், எல்லாமே வந்து கம்பெனி தான், நிறைய கம்பெனி தான்.
ஏகப்பட்ட கம்பெனி இருக்குது. நம்மளுக்கு இங்கே தெரிஞ்சது ஒரே ஒரு கம்பெனினா, இங்கே பார்த்தா ஏகப்பட்ட கம்பெனி இருக்குது. ஆனால் நம்ம வந்து பார்த்தா Sutherland. ஸோ அதை முடிச்சுட்டு அதுக்கு மட்டும் தான் வந்திருக்கேன். ஸோ அதை மட்டும் பார்த்துட்டு வீட்டுக்கு ஓடுற வேண்டியதான். ஏன்னா மற்ற கம்பெனியோட ரூல்ஸ் அதெல்லாம் நம்மளுக்கு அவ்வளோவா தெரியாதனால நம்ம வந்து அதை பற்றி ஒன்றும் சும்மா பார்க்கலாம் தவிர வேறு எதுவும் பண்ண முடியாது. ஸோ நான் உங்ககிட்ட அந்த ஷோ பண்ணிட்டேன், அந்த ப்ரொவிஷனல் ஆஃபர் லெட்டர் ஷோ பண்ண, அந்த மாதிரி பிளேஸ்மெண்ட்டில் செலக்ட் ஆனலாம் சொன்னேன். அவங்க சொன்னாங்க நீங்கள் ஹெச்ஆர் கிட்ட இன்டர்வியூ அட்டன் பண்ணும்போது நீங்கள் அவங்ககிட்ட ஷோ பண்ணி காமிச்சிக்கலாம், ஸோ அவங்ககிட்ட கேட்டுக்கலாம்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஸோ இந்த 4:30 இன்டர்வியூ தான் தெரியும் நம்மளுக்கு வந்து அவங்க என்ன வந்து எப்படி இருக்கு இப்போ ப்ராசஸ் எல்லாம் தெரியும். அண்ட் அதை வச்சு தான் வந்து ரிசல்ட்டே வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அண்ட் இதில் பார்த்தீங்கன்னா வந்து காலைல 10 மணிக்கு வந்தவங்களாம் இப்போ தான் வந்து அந்த நான் அட்டன் பண்ண ரவுண்டே வந்து இப்போ தான் அட்டன் பண்ணாங்க. அந்த ரெஸ்யூம் வந்து மிஸ் மேட்ச் ஆகி அந்த மாதிரி லேட் ஆச்சு. நிறைய பேர் ஏகப்பட்ட பேர் வந்தாங்க. நான் காலிலேருந்து நான் அங்கேருந்து இங்கே வந்ததே வந்து லேட்டாக தான் வந்தேன். எப்படியும் நான் கரெக்டாக இங்கே வந்து சேர்ந்து 2:10 தான் வந்திருப்பேன். 2:10க்கு வந்ததுக்கப்புறமா நான் இங்கே கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ண ரெஸ்யூம் கொடுத்ததுக்கப்புறமா அப்புறம் கூப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் போனேன். ஆனால் நான் அந்த போனதே வந்து ஒருத்தர் காலைல 10 மணிக்கு வந்தார். அவர் பார்த்தா என் கூட தான் வந்து வந்தார். அப்புறம் பார்த்து அந்த அளவுக்கு வந்து சம்மர் ரஷ், அந்த அளவுக்கு டிமாண்ட் இருக்குது பிபிஓ இன் Sutherlandல. எடுக்க பார்த்தேன் உள்ளெல்லாம் சைடில் எடுத்தேன். நான் ஏதோ பிட் பிட்டாக எடுத்திருக்கேன். பட் then அந்த என்ட்ரன்ஸ் அதெல்லாம் அந்த அளவுக்கு எடுக்க முடியல. நான் ஸ்டாப் பண்ணிட்டாங்க, இந்த மாதிரி எடுக்கக்கூடாதுப்பான்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரி அங்கே எடுக்கல. சரி அப்புறம் நான் லைட்டாக அங்கே கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்திருக்கேன். அண்ட் யாருக்கும் வந்து அஃபெக்ட் ஆகாத விதமாக அதை வந்து எடிட் பண்ணி அப்லோட் பண்ணேன். அண்ட் ப்ராபப்ளி இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு இந்த vlog வந்து ஒரு நல்ல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு என்ன சொல்றது ஒரு இன்சைட்டோட வரும்னு நினைக்கிறேன். இப்போ நான் சேர்த்துக்கு முன்னாடி நான் வந்து பார்க்கும்போதே வந்து நம்மளுக்கு தெரிஞ்சிடும் அந்த என்வாயர்மெண்ட்லாம் பார்க்கும்போதே இது எப்படி இருக்க போகுது இதெல்லாமே. இங்கெல்லாம் நல்லா ஒரு மாதிரி நல்லா ஹாப்பியாக அந்த ஒரு நல்லா தான் இருக்குது. அந்த ஒரு எம்ப்ளாயி ஸ்டேட் இல்லாமல் அது வந்து ஒரு மாதிரி ஜாலியாக அந்த மாதிரி இருக்கிற மாதிரி தான் இருக்குது. பட் then போக போக தான் தெரியும். நான் சும்மா மேலோட்டமாக பார்த்தது வரைக்கும் சொல்கிறேன். பட் தான் ஒர்க்கில் போகும்போது தான் அதுக்கேற்ற மாதிரி ப்ரெஷர் அதுக்கேற்ற மாதிரி திங்க்லாம் இருக்கும். பட் ஓகே, எனக்கு தெரிஞ்சு வந்து இது பண்ணலாம். அண்ட் ஒரு டிஸ்அட்வான்டேஜ் என்னதுன்னா அதுதான் நான் முன்னாடி சொன்ன மாதிரி வந்து நான் ஆவடியிலேருந்து இங்கே வரணும்னா அது ரொம்ப கஷ்டம் தான். பட் then இந்த 25 அந்த 30க்குள்ளே கேப் ப்ரொவைட் பண்ணால் அதில் வரலாம். பட் then அதுவும் தாண்டி இந்த தூரம் நினைக்கிறேன். ஸோ அப்படி இருக்கும்போது நான் வந்து வழக்கம் போல் நான் வந்து ஆவடியிலேருந்து ட்ரெயின் ஏறி சென்ட்ரல் வந்து சென்ட்ரல்லேருந்து தான் வந்து அந்த பார்க்லேருந்து பெருங்களத்தூர் வரும். அது கூட அந்த தாம்பரத்தில் தான் முக்கால்வாசி ட்ரெயின் வந்து நிப்பாட்டுருவாங்க. நான் அங்கேருந்து என்ன பண்ணுவேன்னா வேறு ட்ரெயின் வரும், செங்கல்பட்டு ட்ரெயின் சொல்லிட்டு அங்கே அந்த ட்ரெயினில் வந்து ஏறி நான் வந்து பெருங்களத்தூர் வரணும். அப்படி இல்லைன்னா வந்து இன்றைக்கி நான் வந்து லேட் ஆச்சு சீக்கிரமாக போகணும்னு சொல்லிட்டு அங்கேருந்து என்ன பண்ணேன், ரேப்பிடோ புக் பண்ணிட்டேன். டிக்கெட் போட்டது ரிட்டன் வந்தது எல்லாமே 30 ரூபா முடிச்சிட்டேன். ஆனால் அன்வான்டாக இது வந்து என்ன சொல்கிறது, எதிர்பார்க்கவே இல்லை இந்த மாதிரி வந்து எக்ஸ்ட்ரா ரேப்பிடோ எடுப்போம்னு சொல்லிட்டு பெருங்களத்தூர் அந்த தாம்பரத்துலேருந்து பெருங்களத்தூர் வந்து எக்ஸ்ட்ரா 56 ரூபா வந்து செலவாச்சு. பட் then சீக்கிரமாக போகணும்னு சொல்லிட்டு வந்துட்டேன். ஸோ அந்த மாதிரி வந்து தினைக்கும் எக்ஸ்பென்ஸ் ஆச்சுன்னா கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். பட் then ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை அவசரப்பட்டதுனால ஓகே. பட் then நார்மலாக கேப் அந்த மாதிரி இருந்தாலும் சூப்பராக இருக்கும். பார்க்கலாம் என்ன ரிசல்ட் எப்படி வருது. அந்த 4:30 இன்டர்வியூ வந்து அட்டன் பண்ணதுக்கப்புறமா நம்மளுக்கு தெரிஞ்சிடும் எப்படின்னு சொல்லிட்டு. எனவே வந்து உங்களுக்கு இது வந்து எனக்கு தெரிஞ்சு நான் நல்லா வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட் அளவுக்கு நான் கவர் பண்ணி நான் வந்து உங்களுக்கு வந்து அந்த ஷோகேஸ் பண்ணுறேன். இந்த கோடைக்கால வெப்பத்தினால வந்து அந்த கொடைக்கடியில் உட்காந்துட்டு இருக்கேன். கரெக்டாக கோடைக்கால உட்காந்துட்டு அந்த அப்படி இப்போ இங்கே பின்னாடி பாருங்களேன், அக்சென்சர் தெரியும். அக்சென்சர் முன்னாடி இந்த டேபிள் உட்காந்துட்டு இருக்கேன் இப்போ.
இது திடீர்னு இந்த கேம்பஸ் பார்க்கும்போது எப்படி இருக்குன்னா, எஸ்ஆர்எம் காட்டாங்குளத்தூர் மாதிரி இருக்குது. அந்த க்ரீனிஷான அந்த ஏரியா அதெல்லாம் பார்க்கும்போது அந்த எஸ்ஆர்எம் காட்டாங்குளத்தூர் வந்து அந்த நினைவுக்கு வருது. கரெக்டாக இப்போ டைம் பார்த்தா 3:45, கரெக்டாக 4:30 நம்ம ஸ்டார்ட் ஆகுறதுனால நம்ம சீக்கிரமாக போயிடலாம். போயிட்டு அங்கே போயிட்டு அங்கேயாச்சும் போய் வெயிட் பண்ணுவோம். இப்போது இங்கே எதுவும் வெயிட் பண்ண தேவையில்ல, இங்கே சும்மா ரொம்ப போர் தான் அடிக்குது. ஸோ அங்கே போயாச்சும் உட்காந்து வெயிட் பண்ணுவோம். ஸோ இப்போ வந்து இந்த மேனேஜர் ரவுண்டு வந்து முடிச்சாச்சு. இப்போ அந்த கடைசி ரவுண்டுனா மேனேஜர் ரவுண்டை முடிச்சிட்டேன். அந்த மேனேஜர் ரவுண்டில் பார்த்தீங்கன்னா வந்து கூப்பிட்டு நார்மலாக அந்த ஹெச்ஆர் வந்து பேசின அந்த மாதிரி இன்ட்ரடக்ஷன் பண்ண சொல்லுவாங்க. அப்புறம் வந்து அந்த பேசேஜ் வந்து படித்து காட்ட சொன்னாங்க. அண்ட் அதுக்கப்புறமா இன்னும் சில அந்த நீங்கள் ஒரு சினாரியோலாம் கொடுத்தாச்சு பேச சொன்னாங்க. பெஸ்ட்டாக பெர்ஃபார்ம் பண்ணி மேனேஜ் பண்ணிட்டேன். பட் then வந்து அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் வெயிட் பண்ண சொன்னாங்க. முடிச்சதுக்கப்புறமா வெயிட் பண்ண சொல்லிட்டு அதுக்கப்புறமா வெயிட் பண்ண கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணதுக்கப்புறமா சொல்கிறாங்க, "You're not shortlisted and you can leave for the டேன்னு சொல்லிட்டாங்க. சரி, okay, I deserve more better this சொல்லிட்டு வந்துட்டேன். அவ்வளோதான். ஸோ அவ்வளோதான், இந்த vlog முடியுது. பட் நான் அந்த அளவுக்கு ஒன்றும் இது பண்ணல. எனக்கு தெரிஞ்சு வந்து அவங்க கொடுத்த அந்த சினாரியோ அண்ட் நான் கேட்ட கொஷின்ஸ் எல்லாமே நல்லபடியாக மேனேஜ் பண்ணியாச்சு. பட் then இருந்தாலுமே வந்து I'm not short லிஸ்டட்னா then it's fine, okay, பரவாயில்ல, I deserve more better than சொல்லிட்டு நம்ம மூவ் ஆன் பண்ணி போயிட வேண்டியது. அண்ட் இந்த எபிசோட் வந்து இதோட முடியுது. அண்ட் அடுத்த எபிசோட நம்ம இன்னொரு வேறு கம்பெனியோட அந்த வேறு சினாரியோ அந்த வேற ஒரு ஜேர்னியோட சந்திப்போம். அண்ட் அது வரைக்கும் பாய் பாய்.